வணக்கம். இப்போ நிஃப்டி ஜூன் ஃபியூச்சர்ஸில் ஒரு சில அம்சங்களை, குறிப்பிட்ட அம்சங்களை நான் பார்த்தேன். அதை உங்களுக்கு விளக்குறேன். வீடியோ எடுக்கப்பட்ட நேரம் ஒம்பது மணி ஐம்பத்தி ரெண்டு நிமிடம், ஜூன் பதிமூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இப்போ பார்த்தீங்கன்னா இது இப்போ என்ன செய்ய போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, ஜூன் பத்து, ஜூன் பதினொன்று, ஜூன் பன்னெண்டு, ஜூன் பதிமூணு இந்த இதை பற்றி நான் விளக்குறேன். இப்போ எப்படின்னா, முதல்ல ஜூன் பத்து இதை பார்த்துருவோம். அதாவது ஜூன் பத்து கேண்டிலை பற்றி இப்போ பார்க்க போகிறோம். இப்போ எப்படின்னா ஜூன் பத்து இந்த கேண்டில் பார்த்தீங்கன்னா இப்போ பாருங்கள். இப்போ நான் இதில் வந்து ஹை வந்து இருபத்தி மூணாயிரத்தி நானூற்றி பத்து, க்ளோசிங் வந்து இருபத்தி மூணாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தேழு. கிட்டத்தட்ட நூற்றி அறுபது புள்ளிகள் வந்து உயரத்திலிருந்து இறங்கி இருக்கின்றன. இங்கிருந்து பாருங்கள், இப்படி இறங்கியிருக்கு. நூற்றி அறுபது புள்ளிகள் இறங்கியிருக்கு. அப்புறம் நம்ம சரி இப்போ என்ன பண்ண போகிறோம், ஜூன் பதினொன்று கேண்டிலை பற்றி பார்க்க போகிறோம். ஜூன் பதினொன்று கேண்டிலை பற்றி பார்த்தீங்கன்னா பாருங்கள், ஹை வந்து இருபத்தி மூணாயிரத்தி நானூற்றி நாற்பத்தேழு, க்ளோசிங் வந்து இருபத்தி மூணாயிரத்தி முந்நூற்றி ஒம்பது புள்ளி எண்பது. கிட்டத்தட்ட நூற்றி நாற்பத்தெட்டு புள்ளிகள் இறங்கி இருக்கின்றன. அதாவது ஹையிலிருந்து நூற்றி நாற்பத்து நூற்றி நாற்பத்தெட்டு புள்ளிகள் இறங்கி இருக்கின்றன. அப்புறம் சரி இப்போ என்ன செய்ய போகிறோம், ஜூன் பன்னிரெண்டாம் தேதி கேண்டிலை பற்றி பார்க்க போகிறோம். ஹை வந்து இருபத்தி மூணாயிரத்தி நானூற்றி எழுபத்தி நாலு, க்ளோசிங் வந்து இருபத்தி மூணாயிரத்தி முந்நூற்றம்பத்தஞ்சு. கிட்டத்தட்ட நூற்றி இருபது புள்ளிகள் பக்கம் இது வந்து ஹையிலிருந்து இறங்கி இருக்குது இறங்கி இருக்கு. அப்புறம் இன்னைக்கு கேண்டிலை பாருங்கள். இன்னைக்கு கேண்டிலை பற்றி பா பார்த்தோம்னா இன்றைக்கி ஹை வந்து இருபத்தி மூணாயிரத்தி நானூற்றி எண்பத்தி ரெண்டு, இப்போ வந்து கரண்ட்டாக ட்ரேட் ஆகிருக்கு இருபத்தி மூணாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூறு. கிட்டத்தட்ட தொண்ணூற்றி ரெண்டு புள்ளிகள் வந்து உச்சத்திலிருந்து இறங்கி இருக்கு. என்னடா இது இப்படி நடக்குது? அதாவது மேலே கொண்டு போகிறாங்க, கொண்டு போய் கொண்டு போய் அடிக்கிறாங்க. இதை பற்றி ஒரு டைலாக் தான் ஞாபகம் வருது, அதை இப்போ போடுறேன். வணக்கம், மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.
இதெல்லாம் ஏமாத்துற வேலைன்னு அப்பவே நான் சொன்னேன், எவனாவது கேட்டீங்களாடா?